Oliperukki நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழ் சினிமாவில் ரொம்ப அபூர்வமான விஷயங்கள் அப்பப்போ நடந்திருக்கு. அது வரலாற்றில் பெரிய அளவில் வந்து இடம் பெறலை. அது எப்போ அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்கிறதுனால அது அப்படியே நம்மளை கடந்து போயிருக்கு, தெரியாமலும் போயிருக்கு. அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை தான் இந்த நிகழ்ச்சி நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய பிளாஷ்பேக் நிகழ்ச்சியில் இது மாதிரி அபூர்வமான செய்திகளை தேடி கண்டுபிடிச்சி பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறது உடன் பிறந்த அண்ணன் தங்கை, ஒரு தாயில் வயிற்றில் பிறந்த அண்ணன் தங்கை ஜோடியாக நடித்ததை பற்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு சீதா கல்யாணம் அப்படின்னு ஒரு படம் வந்தது. ராமாயணத்தை அடிப்படையாக வச்சு முதன் முதல்ல தமிழில் வெளிவந்த படம் சீதா கல்யாணம். இந்த படம் கதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுதான். ராமாயணத்தில் ராமர் வந்து சீதையை கல்யாணம் பண்ணுகிற வரைக்குமான கதை. எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சுக்கிறாங்க, பேசிக்கிறாங்க, அந்த கல்யாணத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வந்தது அப்படிங்கிறத மையமாக வச்சு இந்த படம் உருவாச்சு. இந்த படத்தை கே ராம்நாத் அப்படிங்கிற அந்த கால இயக்குனர் வந்து இயக்கியிருந்தார். இதில் வந்து எஸ் ராஜம் அப்படிங்கிறவர் ராமராக நடிச்சிருந்தார். எஸ் ஜெயலட்சுமி அப்படிங்கிறவங்க சீதையாக நடிச்சிருந்தாங்க. ரெண்டு பேருமே ஒரு தாய் வயிற்றில் பிறந்த உடன் பிறந்த அண்ணன் தங்கைகள். ஏன் வந்து ஒரு அண்ணன் தங்கை வந்து இப்படி ஜோடியாக நடிக்கணும் அப்படின்னா, அந்த காலத்தில் நடிகைகள் கிடைப்பது ரொம்ப அபூர்வமாக இருந்தது. ஆண்களே பெண் வேடமிட்டு நடித்தார்கள். நாடகத்திலும் சரி சினிமாவிலும் சரி ஆண்களே பெண் வேடமிட்டு நடித்த காலத்தில் அதை சரி பண்ணுவதற்கு நடிப்பு தானே, இதில் என்ன இருக்குது, இதில் அண்ணன் தம்பின்னு அண்ணன் தங்கச்சின்னு என்ன இருக்குது, நடிப்பு தானே அப்படின்னு நினச்சி இவர்கள் ராஜமும் ஜெயலட்சுமியும் கணவன் மனைவியாகவும் காதலர்களாகவும், அதாவது ராமர் சீதையாக நடித்தாங்க. இதே சீதா கல்யாணம் படம் வந்து திரைப்படமாவதற்கு முன்னாடி நாடகமாக நடத்தப்பட்டு வந்த காலத்திலேயும் இவங்க ரெண்டு பேரும் தான் ராமராவும் சீதையாவும் நடித்தாங்க. இவங்க யாருன்னு கேட்டால் பிரபல இயக்குனர், திகில் பட இயக்குனர் வீணை எஸ் பாலச்சந்தரோட அக்காவும் அண்ணனும் தான். இந்த இந்த குடும்பத்தில் உள்ள எல்லாருமே கலை குடும்பம் தான். வீணை எஸ் பாலச்சந்தர் நல்ல இயக்குனராக இருந்தார், நிறைய படங்களில் நடித்தார், பாடகராகவும் இருந்தார், இசையமைப்பாளராகவும் இருந்தார். அவருடைய குடும்பத்தில் எல்லாருமே வந்து கலை குடும்பமாக இருந்ததுனால அவங்களுக்கு அது பெரிய வித்தியாசமாக தெரியல. அதனால அவங்க வந்து கணவன் மனைவியாக நடித்தாங்க. இது ஒரு அபூர்வமான நிகழ்வு. அதற்கு முன்பும் சரி அதற்கு பிறகும் சரி இது மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்ததாக எந்த தகவலும் இல்லை. இது முதன் முதலாக அன்னைக்கு இருக்கிற நிர்பந்தத்தால், அன்னைக்கு இருந்த காலகட்டத்தால் இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக நடித்தாங்க. அது ஒரு புதுமையான ஒரு சுவாரஸ்யமான விஷயமா இன்றைக்கும் பேசப்பட்டு வருகிறது. இப்போ வந்து இப்போலாம் அப்படி நடித்தா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த காலத்துலேயுமே அவங்க ஏற்றுக்கல. அந்த காலத்துலேயுமே இந்த படத்துக்கு இவங்க அண்ணனும் தங்கையும் வந்து கணவன் மனைவியாக காதலன் காதலியாக நடித்ததுக்கு பெரிய எதிர்ப்பு வந்தது. அது எப்படி நடிக்கலாம், நடிக்கும்போது அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இருக்காது, அவங்களுக்கு ஒரு சங்கோச்சம் இருக்காது, இது ஒரு தவறான வழிகாட்டுதல், தவறான நடைமுறை அப்படின்னு சொல்லி அன்னைக்கு கடுமையாக சீதா கல்யாணம் படத்தை விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் அதையும் தாண்டி அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. நன்றி நேயர்களே, உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.